கொஞ்சம் கூட அந்த உணர்வே இல்லை. நான் மறுபடியும் கேட்குறேன், நீ பசங்க இருக்காங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஐயா உங்களுக்கு தெரியாது, எங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றேன்டா, கையில் வச்சுருக்கிறது ஆயிரம் ரூபாய் சிலிண்டர் வாங்கடா, நாளைக்கு காசு போட்டு கொடுக்கணும். இப்போ ஒரு மாதம் ஃபுல்லாக உன் பொஞ்சாதி உன் முகத்தை பார்த்து காரி உமிழாத இருக்கிறதுக்கு ஒரு சிலிண்டர் வாங்கி கொடு. ஆட்டு இறைச்சி தான் வேணும். அதுவும் அடுத்த லைன் என்ன சொல்கிறேன், ஐயா நாங்கள் மற்றதெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதுதான் சாப்பிடுவோம். அப்படியே அடித்து நொறுக்கலாமான்னு இருந்தது. என் தனிப்பட்ட உணர்வை சொல்கிறேன் நான். ஏன் வசனம் சொல்லுது, அவன் வந்து தீமை, அவன் வந்து பேதமை, பேதைகளின் மாறுபாடு இது. இதுதான் சொல்கிறேன், பேதை அவர்களை கொல்லும். இவன் அப்புறம் ஜெபிச்சா இன்னொரு ஆயிரம் ரூபா விழும் ஜிபேல நினச்சானான்னு தெரில. வந்த உடனே சில பேருக்கு போயிடுவான். முதல்ல சாராய கடை நோக்கி போய் கொண்டு இருந்தது ஜெவியம், இப்போ கறி கடை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அது ஒரு அடிக்ஷன், இது ஒரு அடிக்ஷன், அவ்வளோதான். வரட்டும் ஐயா, பணம் வந்தாலே கறி கடைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமானாலே கறி தான் சாப்பிடணும்னு அவசியமும் இல்லை. மனப்பக்குவம் சொல்கிறேன். ஒரு நாள் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமானா அது ஒரு கேர் இருக்கும், அது ஒரு கே வெறி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமானா கறி சாப்பிடணும், மற்ற நாளில் சாப்பிடு. லீவு விட்டால் மட்டும் நான் அந்த மதியானம் ஒரு நாள்லேருந்து ரெண்டு தானே சாப்பிட போகிறீங்க, நைட்டு வந்து சாப்பிட மாட்டீங்களா? எல்லாரும் வீட்டில் இருக்கிறோம், எல்லாராலும் எல்லாரும் தான் வீட்டில் இருக்கோம். எல்லாரும் கூடுறப்போ கண்டிப்பாக நம்ம அசைவம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, சைவம் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிறது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போயிடணும். இது பேத மாறுபாடு, இது அவனை கொன்றும், அது அவன் மாறுபாடை அவனை கொன்றும். அதுக்கு தான் ஆண்டவர் அங்கிருந்து வான்றது. மூடரை நிர்விசுவாசம் அவர்களை அழிக்கும். அடுத்தது இதை நியாயம் பேசுவாங்க, நீதிமொழிகள் ரெண்டு பன்னிரெண்டு. அதனால் நீ துன்மார்க்குடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுன்னு சொல்லி அந்த வசனம் அடுத்த வசனம் முடியும். என்ன இதில் வந்து ஆர்கியூ பண்ணுவான், பாரு என் பாஸ்டரு கறி சாப்பிட வேணாம்னு சொல்கிறாரு, கஞ்ச பையனாக இருப்பான் இந்த பாஸ்டரு. பாஸ்டர் அதுக்கு அவங்க வீட்டு அம்மா என்ன சொல்லுன்னா, அவர்கிட்ட ஏங்க கறி வாங்க சொல்கிறேன், கண்ணுப்பட போதுங்க அப்படின்னும். ரெண்டும் சேர்ந்து அனனியா சப்பீராள் மாதிரியும் இருக்கும். ஃபுல்லாக மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறதுனே தெரியாது. இதெல்லாம் நடக்கும். இது பேதை, இவன் கூட சேர்ந்தா செத்தோம். இது ஊழியக்காரனை கூட ஸ்பாயில் பண்ணி விட்ருவான் இந்த விசுவாசி. சிலதெல்லாம் என்ன பண்ணும், நாக்கு ருசி ஜெயிக்கலைன்னா சரி நீ இப்போ அரைச்சி வாங்க, இறைச்சி தானே வாங்க போகிறேன், நான் உங்கள் வீட்டுக்கு ஹவுஸ் விசிட்டிங் வரேன்னா தீ.